வர்ற ஆப்பு எல்லாத்துக்கும். சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கார்பரேஷனும் பேக்கேஜிங் ஒர்க்கு நடக்கிற மொத்த இடத்தையும் அலசுறான், எடுத்துக்கிட்டு இருக்கான். பாவம் அதிகாரிங்கெல்லாம் இன்ஜினியரிங்கெல்லாம் உமால காலிடா. நீங்களும் உங்கள் ஆட்டமும் கொஞ்சம் நஞ்சமான ஆட்டம் கிடையாது. ஆமாம், நீங்களும் காலி. நீங்களா உங்கள் சொத்து பட்டியெல்லாம் தயார் பண்ணி வச்சுங்க. நேரு தம்பி ரவி அந்த அன்கோ குரூப்பு பூரா அமலாக்க வலையில் சிக்கி நடந்துக்கிட்டு இருக்கிறது ஊர் அறிஞ்ச உண்மை. ஆமாம், அதில் யார் யாரெல்லாம் மாட்டுறாங்க கொள்கிறாங்க, எந்தெந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரு, எந்தெந்த சிவதாஸ் மீனா மற்றும் அவர் துறையில் எல்லா அதிகாரிகள்லாம் அவங்க எழுதி வச்ச துருப்பு சீட்டு மூலிமா மாட்டுறாங்க. அவர் ரவி மூலிமா எல்லாம் நடந்தது. ரவியா சம்மன் போட்டாங்க விசாரணைக்கு ஆஜராகணுன்ட்டு. அவர் மார்வெளின்னு அவங்களுக்கு சொந்தமான எல்லா சென்னையில் இருக்கிற எல்லா மருத்துவமனையாகவும் மருத்துவமனை தானே, காவேரி ஹாஸ்பிட்டலுடைய பினாமி தானே. அப்போ எல்லாம் வாங்கிட்டாங்க கொள்கிறாங்க. அது அப்பாற்பட்ட பிரச்சனை. தப்பிச்சார். அன்னைக்கு கார்பரேஷன் டெண்டர் வருது, 28 டெண்டர் வருது, 500-600 கோடி ரூபாய் டெண்டர் வருது. அந்த டெண்டரு யார் பணம் வாங்குவாங்க, யார் கொடுப்பாங்க, என்ன பர்சன்டேஜ் வாங்குவாங்க? 12% நார்மல். அதுக்கு ஒரு தில்லாலங்கடி வேலை, ஒரு குறிப்பிட்ட கணக்குக்காரங்களை வந்து எடுக்கணும்னு சொல்லி இந்த ராமாராவன் கார்பரேஷனில் ஒரு பெரிய கணக்குக்காரனா அவன் ஹைகோர்ட்டில் ஒரு ஸ்டே போட்டான். பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இல்லாத ஒப்பந்தக்காரங்கள் பிளான்ட் வச்சிருக்கிறவங்க பண்ணக்கூடாதுன்னு. சபாஷ். அதே ராமாராவை கேட்குறேன், நீ வாங்கியிருக்கிற குவாரி மெட்டீரியல்ஸ் பூரா பில்லு வச்சிருக்கியா? நீ கார்பரேஷன் ரோட்ல சேரிய பேக்கேஜ் மெட்டீரியல் வச்சுக்க, அவ்வளோ மெட்டீரியலுக்கும் நீ கனிம வளத்துறை மூலமா பில்லு வச்சிருக்கியா? நீ பில்லு வச்சிருந்து கணக்கு காமிச்சாடா நீ யோக்கிய. உன்ன மாதிரி கணக்குக்காரங்க யோக்கிய. ஆமா, கிளாஸ் ஒன் காரத்துக்காரங்களாம் அமலாக்கத்துறை எடுத்துட்டாண்டா கண்ணா. சாதாரணமா எடுக்கல, வரா இரு, காத்துக்கிட்டு இரு. உன் கணக்கெல்லாம் இப்போ 4 3 7 5 2 7 6 1 7 சரி பண்ணிக்கோ. எப்படி கூப்பிட்டாலும் 7 தானே. ஆனா கூப்பிட்டா 7 தான், எப்படி கூட்டுற? எடுக்க போறான் பார். கனிமா வளத்தில் நீ எவ்வளோ ஜெல்லி வாங்கின, என்னென்ன மெட்டீரியல் வாங்கின, எவ்வளோ கார்பரேஷன் வேலை செஞ்சிருக்கிற, அந்த வேலைக்கு ஏற்ற மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கியா, உனக்கு அந்த மெட்டீரியல்லாம் எந்த இடத்துலேருந்து வருது, கார்பரேஷன் மொத்த கரண்ட்டுக்காரருக்கு வைக்கிறான். நீ என்னடா கேட்டாக்கா பொல்யூஷன் வாங்க, பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இல்லாத கிளாஸ் ஒன் கரண்ட்டுக்காருக்கு வேலை தரக்கூடாதுன்னு நீங்கள் ஒரு 17 18 பேர் மட்டும் பிரிச்சுக்கலான்னு முடிவு போட்டீங்க, எடுத்தீங்க. அதே நிலப்ப வரும்போது இனி நீங்கள் என்ன ஏழரை எடுத்தாலும் ரெக்கார்டு தான் பேசும். கார்பரேஷன்லாம் நம்ம 2 அக்கௌண்ட் கிடையாது, நம்ம ஒரே அக்கௌண்ட்டு. நீ எத்தனாயிரம் கோடி எடுத்தாலும் அத்தனாயிரம் கோடி மெட்டீரியல் எங்கே, வேலை செஞ்ச மெட்டீரியல் பில் எங்கே, லேபர் பில் எங்கே, மெட்டீரியல் பில் எங்கே, உன் பிளான்ட்டுக்குனுடைய டாக்ஸஸ் என்ன ஏது எல்லாம் வருதுடா கண்ணா, வருது. நீ எவ்வளோ பி அமௌண்ட்டில் லஞ்சம் கொடுத்துன்னு நீ திருட்டு கணக்கு இருட்டு கணக்குன்னு எழுதுவாங்க. அப்படின்னா இருட்டு கணக்குன்னா என்னான்னு எங்கள் ஆடிட்டர்கிட்ட கேட்டேன், சார் இருட்டு செலவு கணக்கு. அதுதாங்க எப்படியா வீட்டுக்கு போயிட்டு வராங்களாங்க, அதாங்க இருட்டு செலவு கணக்கு. லஞ்சம் கொடுக்குறது இருட்டு செலவு கணக்குன்னு எழுதி வைப்பாங்க. எல்லாம் அமலாக்கத்துறை தெரியுங்க. அதிகாரிங்க கொடுக்குற லஞ்சம் பூரா இருட்டு செலவு கணக்கில் தாங்க வரும். அப்போ அதிகாரிங்கெல்லாம் விபச்சாரி அப்படிதானுங்க. ஆனால் மாட்டுறாங்க. ஏபி கேஸில் அவங்களும் மாட்டுற மாதிரி விஜிலன்ஸில் நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஐஆர்ஆர் ரோடு பிஆர்ஆர் ரோடில் சேர்த்து டெண்டர் விடுறாங்கன்ட்டு. என்ன டெக்னிக்கல் வேலை செய்கிறாங்கன்னு தெரியுமா? பிஆர்ஆரில் ஐஆர்ஆர் எஸ்டிமேட் போடுறது பூரா மண்டலங்களில் உள்ள இன்ஜினியருங்க, மதிப்பீடை தயார் பண்ணுறவங்க. டெண்டர் கூப்பிட்றது தான் பிஆர்ஆர் உடைய வேலை. ஆனால் பில்லெல்லாம் பண்ணுறது பூரா ஐஆர்ஆர் பூரா இன்ஜினியருங்க, மண்டலத்தில் உள்ள இன்ஜினியருங்க, செக் மெஷர்மெண்ட்டு எல்லாம் இவங்க. ஏன் டெண்டர் கூப்பிட்றிய பிஆர்ஆர், நீயே எஸ்டிமேட்டை போட்டுக்கிட்டு நீயே டெண்டர் கூப்பிட்டு நீயே பில்லு எழுத வேண்டியது தானே. என்னங்கடா யாரை ஏமாத்துறீங்க? இங்கே தாண்டா அமலாக்கத்துறை உங்களுக்கு வைக்கிற ஆப்பு வரான். அமலாக்கத்துறை வந்து விஜிலன்ஸ் வழக்கு பதிவு பண்ண பிறகு அமலாக்கத்துறை உள்ள நுழைய போறான். பாரு, இந்த 600 கோடி ரூபாய் இப்போ டெண்டர் வைக்கிறீங்களே, வைங்க 28ஆம் தேதி இன்னும் ஆப்பு சீவராங்க பாரு. ஒரு வருஷமா பிஆர்ஆர் ஐஆர்ஆர்ல என்ன நான் ஃப்ராட் பண்றீங்கன்னு மொத்த பர்டிகுலர்ஸுக்கும் அமலாக்கத்துறை எடுத்துட்டான். ஆமா, உங்களுதுலயே உங்க அதிகாரிகளே எட்டப்பா இருக்கான், உங்க காரடிக்காரங்களே எட்டப்பா இருக்கான், போட்டு கொடுத்துட்டான் எல்லாத்தையும். எல்லாம் நார்த் இந்தியனு, தமிழ்நாடு இருந்தால் கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம். அமலாக்கத்துறை என்போர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர் பூரா நார்த் இந்தியன். வர்ற ஆப்பு எல்லாத்துக்கும். சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கார்பரேஷனும் பேக்கேஜிங் ஒர்க்கு நடக்கிற மொத்த இடத்தையும் அவசரம் எடுத்துக்கிட்டு இருக்கான். தேர்தல் நெருங்க போகிற நேரத்துக்கு முன்னாடி பார் வேடிக்கை. அப்பாவி அதிகாரிகள் பாவம் அதிகாரிங்கெல்லாம் இன்ஜினியரிங்கெல்லாம் அவமால காலிடா. நீங்களும் உங்கள் ஆட்டமும் கொஞ்சம் நஞ்சமான ஆட்டம் கிடையாது. ஆமாம், நீங்களும் காலி. நீங்களா உங்கள் சொத்து பட்டியெல்லாம் தயார் பண்ணி வச்சுங்க. ஏதோ மிச்சம் மீதி ஏதாவது இன்னும் யார் பேர்ல பினாமியாக கொடுத்துருங்க. உங்கள் சொத்து பட்டியல், உங்கள் லாக்கரு, உங்கள் நீங்கள் எங்கே கொண்டு போய் எந்த வீட்டில் வைக்கிறீங்க, சின்ன வீடா பெரிய வீடா, எல்லாத்தையும் கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கான். பார்த்துங்க. விரைவில் அமலாக்கத்துறை கார்பரேஷன் அதிகாரிங்க கிளாஸ் 1 கேண்டிடேட்காரங்க பக்கம்லாம் திரும்ப போகுது. உஷார் உஷார் உஷார்.